என் அன்பு பிள்ளையே நான் தான் உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன் உன் வசந்த காலம் உன்னை நெருங்கிவிட்டது என் பிள்ளையே உன் கவனத்தை கடமையின் மீதும் உன் எண்ணத்தை என் மீதும் வை எல்லாம் உனக்கு நன்மையாகவே நடக்கும் நீ எதற்கும் பயப்படாதே என் கை எப்போதும் உன்னை காக்கும் விரைவில் நீ தலை நிமிர்ந்து நடப்பாய் நீ முதலில் எதனையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள் என் குழந்தையே எந்த விஷயத்தையும் நீ எதிர்த்து நிற்க கற்றுக்கொள் குறை சொல்பவர்கள் எப்போதும் குறை சொல்லிக் இருப்பார்கள் அவர்களை விட்டுவிடு குழந்தையே நீ போகும் பாதையே சரியில்லை என்று கதறுவார்கள் அவர்கள் கத்தி கத்தி ஓய்ந்து போகட்டும் அவர்களை அப்படியே விட்டுவிடு உனக்கான நல்ல விஷயங்களை செய்யத் தொடர்ந்து உனக்கு வெற்றி நிச்சயம் தன்னம்பிக்கையுடன் வாழ பழகிக்கொள் பிடித்த செயல்களை கவனமாக செய்தால் இனி உனக்கு நல்ல காலம்தான் உன்னை நீயே பலப்படுத்துவது எப்படி என்று தெரிந்து ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா என உன்னை குழப்புகிறது என்றால் அது கெட்டதுதான் என நினைத்துக் கொள் என் பிள்ளையே ஏனென்றால் நல்லது உன்னை எப்போதும் குழப்பமடையச் செய்யாது கெட்டதை செய்தால் கடவுள் உன்னை தண்டிப்பார் என்று சொல்வதை விட நல்லதை அதிகமாக செய்தால் கடவுள் எப்போதும் உன்னோடி இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று உன் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்க பழகிக்கொள் பிரார்த்தனைகளும் நம்பிக்கைகளும் கண்ணுக்குத் தெரியாத விஷயம்தான் ஆனால் அது மிக பெரிய சக்தி இருப்பது உண்மை என்பதை நம்பு என் பிள்ளையே நம்பிக்கை நேர்மை பொறுமை ஆகியவற்றை நீ பழகிக்கொள் உனது மன நிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் நானே காரணமாக இருப்பேன் நீ நீண்ட காலமாக என்னிடம் கேட்ட ஒன்று இன்றே உன்னிடம் கிடைக்கும்படி நான் வழிவகுப்பேன் திருமணத்திற்கு பிறகு என் மனைவி நான் சொல்லும்படி கேட்க வேண்டும் என நினைக்கும் கணவனும் என் கணவர்தான் எனக்கு எல்லாம் என நினைக்கும் மனைவியும் அமையும்படி உன்னை நான் ஆசிர்வதிப்பேன் என் பிள்ளையே அன்பு பாசம் கருணை போன்ற எண்ணங்களை உனக்குள் உருவாக்க பழகிக்கொள் அனுபவம் பெறாமல் எந்த மனிதனும் வாழ்க்கையில் முன்னேறியதில்லை உன்னிடம் உண்மையான பக்தியும் நேர்மையும் இருந்தால் இந்த பிரபஞ்சத்தில் உனக்கான ஒன்றினை நீ தேடிப் போக வேண்டியதில்லை அதுவே உன்னை தேடி வருமென் செல்லமே மற்றவர்களை மன்னிக்கும் குணத்தை நீ நிறைய வளர்த்துக்கொள் அப்போதுதான் எல்லோரையும் புரிந்து கொள்ளும் தன்மை உனக்குள் பெருதும் உன் மனம் சந்தோஷமாகவே இருக்கும் மன்னிக்கும் குணம் குறைந்துவிட்டார் வீண் விவாதம் செய்ய உன் மனம் துடிக்கும் அது உன்னிடம் இருக்கும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கெடுத்துவிடும் ஆன்மீக எண்ணமும் உன்னிடம் தோன்றாமல் போய்விடும் அனைத்து விஷயங்களையும் வெறுக்கத் தோன்றும் அந்த நிலைக்கு நீ சிறிதும் இடம் கொடுத்து விடாதே என் பிள்ளையே நீ எப்போதும் ஆன்மீக எண்ணத்தை அதிகம் வளர்த்து கொண்டு அளவில்லாத இன்பத்தை பரிசாக பெற்றுக்கொள் என் குழந்தையே உப்பு அதிகமாக இருக்கிறது என்பதால் யாரும் சடலை வெறுப்பதில்லை அதுபோல் கவலை அதிகம் என்று நினைத்து வருந்தாதே வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறித்தான் வந்து போகும் அதற்குக் காரணம் என்ன என்று நீ ஆராய்ந்து உன் மகிழ்ச்சியான வாழ்விற்கு கற்றுக்கொள் இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய புதையல் அது பல ஆயிரம் நன்மைகள் புதைந்து கிடக்கிறது அந்த நன்மைகளை நீ எவ்வாறு பெற வேண்டும் என்பதனை கற்றுக்கொள்ள முயற்சி செய் பிள்ளையே நீ எப்போது வெளியில் சென்றாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செல்ல பழகு அதன்பின் வீட்டிற்கு வந்ததும் என்னிடத்தில் நன்றியினை இணை சொல்ல பழகு அப்போது வெற்றி எப்போதும் உன்னிடம் இருக்கும்படி நான் பார்த்து கொள்வேன் பாதுகாப்பும் ஆரோக்கியமும் செல்வமும் சுலபமாக உன்னிடம் வரும்படி நான் வழி செய்வேன் அதற்கு நீ பக்தி நல்ல எண்ணம் கடின உழைப்பு மற்றவர்களுக்கு உதவும் தன்மை போன்றவற்றை உன்னிடம் அதிகம் இருக்கும்படி பார்த்துக்கொள்ளேன் பிள்ளையே அனைத்து ஜீவராசிகளிடமும் அன்பாக இரு அவைகளிடம் நீ பேசும் பழக்கத்தை வளர்த்துக்கொள் அவற்றுக்கு உணவளிக்கவும் பழகிக்கொள் உன்னால் முடிந்த உணவினை கொடுத்து பழகு உனக்கு பல கடமைகள் இருக்கிறது என்பதனை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே உன் நேரத்தை வீணடிக்கும் எந்த செயல்தலிலும் நீ ஈடுபடாதே அது உன் வாழ்வில் பல தடைகளை கொண்டு வரும் நீ முன்னேறுவதற்கு முட்டுத்தட்டையாக இருக்கும் நல்ல செயல்களை செய்ய என்ன செய்ய வேண்டும் என என்னிடம் கேள் உனக்கு ஒரு வழி அப்போதே பிறக்கும்படி தான் செய்வேன் அதனை பின்பற்றி செயல்படத்துடன் என் பிள்ளையே அன்பு நேர்மை கருணை ஆகிய மூன்றும் உனக்குள் எப்போதும் இருக்கும்படி பார்த்துக்கொள் உன் வாழ்வில் பல அதிசயங்களை நீ உணர்வாய் அதிகாலையில் எழுந்து கொள்வதை பழகிக் முயற்சி செய் அப்போது உன் வாழ்வில் பல அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் முயன்றால் முடியாதது என்று எதுவும் இல்லை என் தங்கமே நான் எந்த ரூபத்திலும் உன்னை சந்தித்துக் கொண்டேதான் இருப்பேன் ஒவ்வொரு நாளும் நல்லதாகவே இருக்காது ஆனால் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு நல்லது இருக்கும் நீ தூக்கி பட்ட இடத்திற்கே சிறப்பு விருந்தினராக செய்யும் அளவுக்கு உனது திறமையையும் முயற்சியையும் நான் உயர்த்திக் காட்டுவேன் எதுவும் தெரியாமல் ஒரு செயலை ஆரம்பிப்பது ஒன்றும் அவ்வளவு பெரிய தவறு இல்லை எதையும் தெரிந்து கொள்ளாமல் அதை விட்டு விலகுவதுதான் பெரிய தவறு என் பிள்ளையே தோல்வியின் அடையாளம் தயக்கம் வெற்றியின் அடையாளம் துணிச்சல் துணிந்தவர் என்றும் தோற்றதில்லை தயங்கியவர் ஒருபோதும் வென்றதில்லை உன் உள்ளம் எப்படிப்பட்டது என்று என்னைத் தவிர யாராலும் உணர முடியாது என் குழந்தையே தலை கீழாக நின்றாலும் உன் தலையில் எழுதியது நடந்தே தீரும் அதுபோல் உனக்கு தேவையான அனைத்தையும் நான் உனக்கு தரப்போவதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என் செல்லமே கொடுப்பது இறைவன் என்று நீ உணர்ந்தால் கிடைப்பது எதுவும் உனக்கு குறையாகத் தோன்றாது ஓடும் நீரைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய் தீயவை தானாகவே குப்பை போல் ஓர் ஓரத்தில் ஒதுங்கிவிடும் அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும் வாழ்க்கை என்றால் என்னவென்று அவர்களுக்கு வழிகளால் உணர்த்தவும் செய்யும் நீ அன்பாக இருப்பதை விடவும் உண்மையாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று ஏனெனில் அன்பை விட அதிக மதிச்சி அளிக்க உண்மை மட்டுமே உன்னைத் தவிர வேறு யாரிடமும் நம்பிக்கை வைப்பது பயனற்றது உன் முழு நம்பிக்கையையும் என் மீது வைத்துவிடு என் தங்கமே உன் வாழ்வில் மதிர்ச்சி நிரந்தரமாக இருக்க நான் வழி செய்வேன் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது இனி எதற்கும் காலம் கடத்தாதே எந்த நிலையிலும் உன்னை நான் கைவிடப் போவதில்லை நான் இருக்கிறேன் நீ என்றும் பயப்படாதே என் பிள்ளையே கோபம் பொறாமை ஆணவம் இவைகள் மிகவும் மோசமான நோய்கள் இவற்றிலிருந்து நீ விலகியே என் தங்கமே மனிதர்கள் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக் கொள்வேன் இவ்வுலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை என்று இருப்பது நாளை மாறிப் போகும் நீ எதற்கும் மனம் கலங்காமல் இரு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன் என் நாமத்தை நீ பக்தியோடு கூறி நம்பிக்கையோடு செய்யும் காரியங்கள் நிச்சயம் வெற்றி பெறும் இன்றே உன் வாழ்வில் நல்லவைகள் நடக்க ஆரம்பித்து விட்டது என் செல்லமே இது உன் பக்திக்கு நான் அளிக்கும் பரிசு அந்த பரிசினை நீ ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் எரிமறை எண்ணம் கொண்ட நபர்களோடு நீ கொஞ்சம் விலகியே இரு அவர்களால் உன் தகுதியை நீ இழப்பாய் நல்லதையே நினை நல்லதே நடக்கும் அதிசயங்கள் நிகழும் பொறுமையாக பழகு உன் வாழ்வு என்றென்றும் மகிழ்ச்சியாக இருக்க நான் உறுதுணையாக இருப்பேன் பக்தியின் மூலம் மிக தெளிவான மன வெளிச்சத்தினை எப்போதும் உன் மீது படரும்படி நீ பார்த்துக்கொள் உன் வீட்டில் எப்போதும் வெளிச்சமாக இருக்கும்படியும் காற்றோட்டம் நிறைந்த இடமாகவும் இருக்கிறதா என கவனித்துக் கொண்டே இரு மிக அவசியமான விஷயத்தில் இதுவும் ஒன்று என் பிள்ளையே உறவுகள் விலகிவிட்டார்களே என்று எப்போதும் மனம் வருந்திக் கொண்டே இருக்காதே பணம் இருந்தால் ஒரு மதிப்பு பணம் இல்லாவிட்டால் ஒரு மதிப்பு என மனித பிறப்பு மட்டும்தான் பணத்தை வைத்து மனிதர்களை எரை போட்டுக் கொண்டே இருக்கும் நீ அவருக்கெல்லாம் வருந்தாதே எப்போதும் தெய்வம் மட்டும்தான் நிரந்தரம் தெய்வம் மட்டும்தான் அனைவரையும் சமமாக அனைவரும் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் உன்னை போன்ற நல்ல எண்ணங்களை கொண்ட பிள்ளைகளுக்கு நான் என்றும் நல்ல வாழ்வை கொடுத்து உயர்த்துவேன் தீய எண்ணம் கொண்ட பிள்ளைகளுக்கு நல்வழியை காண்பித்து வாழ்க்கை இதுதான் என்பதை உணர்த்துவேன் மன்னிக்கும் மனம் என்னிடம் மட்டுமே அதிகம் உண்டு என் செல்லமே பூமியில் அனைவரும் சமமாக வாழ வேண்டும் எல்லோரும் நட்பண்புகளோடு இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டே இருக்கிறேன் நீ எல்லோருக்கும் நிறைய அன்பை கொடுத்து கொண்டே இரு அப்போதுதான் நீ யார் என்று பிறருக்கு தெரியும் எல்லோருக்கும் உதவிகள் அதிகம் செய்து கொண்டே இரு அப்போதுதான் அவர்கள் யார் என்று உனக்குப் புரியும் யாரையும் முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அவர்களிடம் உன் மனதை பறிகொடுத்து விட்டு புலம்பாதே என்று எத்தனை தடவை சொல்வது என் பிள்ளையே இனியாவது திருந்து உனது நேரம் முழுவதும் உனக்காகவே அதை மற்றவர்களுக்காகப் புலம்பியே வீணடித்து விடாதே முயற்சியும் உழைப்பும் உன்னிடம் இருந்தால் என் ஆசிர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கும் நான் இருக்கும் இடமெங்கும் நன்மைகளே சூழ்ந்திருக்கும் சாலச்சக்கரம் என் கையில் இருக்கிறது என்னை மீறி இன்று எதுவும் நடக்கப் போவதில்லை என் தங்கமே உன் மனதை நான் அறிவேன் நான் உன்னோடு இருக்கவே உன் அருகே வந்துவிட்டேன் இனி நீ நிம்மதியாக இரு என்னை மீறி உன்னிடம் யார் நெருங்க முடியும் நீ எப்போதும் என் பாதுகாப்பு இருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே என் செல்லமே உன் பக்தியைத் தவிர வேறு எதனாலும் என்னை வசப்படுத்த முடியாது உனது பக்திக்கு நான் என்னையே தந்துவிட்டேன் இனி நீ வாழ்வில் பல உயரங்களைக் போகிறாய் என் மீது பூரண நம்பிக்கை வை உனக்காக எல்லாவற்றையும் சரி செய்வது இனி என் வேலை என் குழந்தையே நீ என் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் உனக்கு பயம் இல்லாத நிம்மதியான வாழ்வை நான் தருவேன் அது புரியாமல் சில மனிதர்களை நினைத்து நீ ஏன் பயப்படுகிறாயின் செல்லமே என்னை மீறி உனக்கு யாரும் எந்த தீஞ்சும் செய்துவிட முடியாது கண்ணுக்கு தெரியாத தீமை ஒரு பக்கம் என்றால் கண்ணுக்கு தெரிந்த தீய எண்ணம் கொண்ட மனிதர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என் பிள்ளையே தீமைகள் உன்னை நெருங்கும் போதெல்லாம் என் நாமத்தைச் சொல்லிக் கொண்டே இரு அந்தக் கணமே உன் நிலை மாறி புது மன தைரியம் பிறக்கும் என் பிள்ளையே எந்த பலனையும் எதிர்பார்த்து உன்னை மணங்கவில்லை உன்னை பார்த்த கனமே மகிழ்ச்சியில் பொங்குகிறது என் மனம் என்று நீ சொன்னது என் காதுதலில் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என் பிள்ளையே என்னை சந்தோஷப்படுத்திய உன் சந்தோஷம் என்றும் என் கையில் தகுதியில் விட்டால் திறமைகளுக்கு மதிப்பிருக்காது எவரிடமும் விளக்கமளிப்பது உன் வேலை இல்லை புரிபவர்களுக்கு பக்தி ஒரு பாடம் அவர்களுக்கு கிடைத்ததால் புரிகிறது பக்தி பாடம் கிடைக்காததால் மற்றவர்களுக்கு புரியவில்லை என விட்டுவிடுவதுதான் உனக்கு நல்லது உன்னை விட நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்த எனக்கு நன்றாக தெரியும் எனவே என் மீது முழு நம்பிக்கை வை நான் என்றும் உன்னை காப்பேன் அவன் என்ன நினைப்பான் இவன் என்ன நினைப்பான் என எண்ணி உன் வாழ்க்கையை வீணடித்து விடாதே என் தங்கமே யார் என்ன நினைப்பாலும் நினைக்கட்டும் நான் என்ன நினைப்பேன் உன்னிடம் நான் என்ன கூறினேன் என்று யோசி அன்பு கொள்ளாதவன் கடவுளை அறிய மாட்டான் ஏனெனில் அன்பே கடவுள் நீ எதற்காகவும் வருந்தாதே நான் இருக்கிறேன் உன்னை பாதுகாக்க உன்னுடனே நாம் எப்போதும் இருக்கிறேன் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் எனது ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய் எல்லோராலும் பாராட்டப்படுவாய் இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்ல எதிர்காலத்திற்காக மட்டுமே கஷ்டப்படுகிறோமே என்று கவந்தாதே உனக்கான மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நான் தயார் செய்து கொண்டே இருக்கிறேன் பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நான் வெகு தொலைவில் இல்லை நம்பிக்கையோடு செயல்படு இன்று உனக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக மாறும் அதிசயந்தல் பல நிகழும் இது உனக்கு நல்ல நாளாக மாறும் என் பிள்ளையே நீ நன்றாக இருப்பாய் நல்ல எதிர்காலத்தை பெற்று வாழப் போகிறாய் என் பரிபூரண ஆசிர்வாதமும் அன்பும் உனக்கு எப்போதும் உண்டு நான் உன் இல்லத்தில் தான் இருக்கிறேன் இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது உன் கடமையைச் செய் நடப்பது எல்லாம் நன்மையாக நடக்கும் எல்லாம் நன்மைக்கே என்பதை நம்பு உன் நம்பிக்கையும் பொழுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் பிள்ளையே என் அருள் என்றும் உனக்கு உண்டு இனி உன் வாழ்வில் வெற்றிகள் மட்டுமே வரப்போகிறது எல்லாம் நன்மைக்கே கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய் சந்தோஷமாக இரு இனி எதை பற்றியும் உனக்கு கவலையே வேண்டாம் உன்னுடன் நான் இருக்கிறேன் தெய்வம் சோதனை செய்யும் ஆனால் ஒருபோதும் கைவிடாது என்பதை நீ நம்பு என் பிள்ளையே நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன் உனக்கு இனி எந்த குறையும் இருக்காது எல்லாம் நல்லதாகவே நடக்கும்